திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை புக்குளம் கிராமம். இங்கே பார்த்தீங்கன்னா காளியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா, பட்டத்தரசி கும்பாபிஷேக விழா, தீர்த்தம் கோயிலுக்கு எடுத்து செல்லும் திருவிழா, தேர் திருவிழாங்க. இந்த சுற்று வட்டாரத்திலே இந்த மாதிரி ஒரு தேர் திருவிழா பார்த்ததே இல்லைங்க. தேர் திருவிழான்னு சொல்கிறதா தீர்த்த திருவிழான்னு சொல்கிறதா ஒன்றுமே புரியலைங்க. ஆக மொத்த மக்கள் எல்லாமே புக்குளம் சுற்றி வட்டார அனைத்து ஊர்லேருந்து வந்த சகோதர சகோதரிகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நன்றி வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா தீர்த்தம் சிறப்பாக கொண்டு போயிட்டுருக்குறாங்க காளியம்மன் கோவிலுக்கு, பட்டத்தரசி அம்மன் கோவிலுக்கு. இது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு கண்கொள்ளாத காட்சிங்க. நான் பார்த்த இந்த வித்தியாசத்தை அனைவரும் பார்க்கணுங்க. பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு வித்தியாசம் எப்படி போகுது பார்த்தீங்கன்னா, நேர்லேருந்து பார்த்தா அவ்வளோ ஒரு படம் இதெல்லாம் ஒரு தோற்று போயிரு எல்லாமே. அவ்வளோ ஒரு அழகாக தீர்த்தத்தை எந்த ஒரு சண்டை இல்லாமல், எந்த ஒரு சல்லலம் இல்லாமல் நீட்டாக பொறுமையாக சாமியை குளிர்ச்சி பண்ணுறதுக்கு தீர்த்தத்தை எடுத்து போயிட்டுருக்குறாங்க. இந்த மக்களுக்கு கோடான கோடி நன்றி. ரஜினி படத்தில் ரஜினி சொல்கிற மாதிரிங்க, சாமியே இறங்கி வந்தார். இதெல்லாம் யாருக்கு கொடுத்து வைக்க பார்க்குறக்கு? நேரில் வந்து பார்க்க முடியலைங்களா? வீடியோவில் பாருங்கள். அனைவருமே அந்த ஊரே ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குங்க. எல்லோரும் அனைவரும் குழந்தையிலிருந்து பெரியவர் வரைக்கும் அனைத்து பேரும் சந்தோஷமாக இருக்கிறாங்க. இது யாருக்காச்சும் இந்த வாய்ப்பு கிடைக்குமா? நேரில் இருந்தால் அந்த தேர் திருவிழா, தீர்த்த திருவிழா சொல்ல முடியாத ஒரு அத்தனை மக்கள், அந்த ஊரோட மக்கள் பூராமே திருப்பூர் மாவட்டமே களை கட்டிருச்சுங்க. இந்த ஊரோட வித்தியாசம். சும்மா தீர்த்தத்துக்கு எப்படி போவாங்கன்னு நினச்சிங்க? எல்லாம் வண்டியில் போய் எடுத்துகிட்டு வந்துட்டு நேராக கோயிலில் வச்சு. ஆனால் இந்த ஊர் வழக்கம் அப்படி கிடையாதுங்க. பாரம்பரியமாக மிரட்டி பின்னி மழை வராத ஊருக்கு மழை வச்சு வச்சுருவாங்க. சாமி வராத ஆளுக்கு சாமி வந்துருங்க. எல்லாம் பொய்ன்னு சொல்லக்கூடாது, உண்மையாக நடந்த சம்பவங்க. நான் பார்த்தேன், அதை உங்களுக்கு வீடியோவாக எடுத்திருக்கிறேன். சிலதெல்லாம் மறைக்கப்பட்டிருக்குது, கட் பண்ணியிருக்குதுங்க. இந்த ஊருக்கு தீர்த்த திருவிழா பார்த்தீங்கன்னா வருஷ வருஷம் இல்லைங்க, பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம். பார்த்தா அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குங்க. யாருமே எங்கே இருந்தாலும் சரி இந்த ஊர் விசேஷத்துக்கு கண்டிப்பாக வராதவங்களும் வந்து தான் ஆகணும். வந்து சாமி தீர்த்த திருவிழா பார்த்துட்டு, முளைப்பாறையெல்லாம் பார்த்துட்டு, அனைத்து சாமியும் பார்த்து வேண்டி கையெடுத்து பணிவாக பொறுமையாக சாமியை வணங்கிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு பொறுமையாக போயிடுவாங்க. எந்த ஒரு பார்த்தீங்கன்னா கோயிலில் சண்டை இல்லாமல் இருக்காது. ஆனால் இந்த ஒரு கோயிலில் அமைதியாக ஆடி பாடி மக்கள் மகிழ்ச்சியாக அப்படியே கொண்டு போன ஒரு அலப்பறதா சாமிக்கே இறங்கி வந்து அந்த வெள்ளை குதிரையில் வந்துங்க சாமி எல்லோருக்கும் பார்த்து வேணுங்கிறத அள்ளி மனசு நிறைய கொடுத்து அன்பை பார்த்து ஊரை நல்லா செழிப்பாக வச்சுருக்குங்க. எல்லோரும் நீங்கள் எதோ வீடியோக்கோசரம் சும்மா பேசுகிறேங்கன்னு நினைக்காதீங்க. இந்த சின்ன குழந்தைகள்லாம் ஆடுறத பாருங்கள், எவ்வளோ ஒரு இதாக இருக்குதுன்னு. அப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இந்த ஊரில் எப்படி இருக்குது ஒரு வித்தியாசம்னா ஒரு சொ சொல்லவே முடியாத அளவுக்குங்க. எல்லா ஊர்லேயும் விசேஷம் நடக்குங்க. ஆனால் இந்த ஊரில் நடக்கிறத இந்த ஊரோட சுற்று பெட்டிக்குமே அவ்வளோ ஒரு அது அற்புதமாக இருக்குங்க. எல்லாம் ஆனந்தமாக விளையாண்டு சாமி வராதவங்களுக்கு சாமி வந்துங்க. எல்லாரும் அப்படியே சிறப்பாக மகிழ்ச்சியாக ஒரு ஆட்டம் பாட்டம் உற்சாகத்தோட எல்லாம் கோயிலுக்கு போய் அந்த சாமி கையெடுத்து குறையில சொல்லி சாமியை வணங்கி வந்தாங்கன்னா வராத மழையும் வந்துருங்க கண்டிப்பாக. வராத சாமியும் வந்து ஆடுங்கன்னு. எல்லா ஊர்லேயும் எப்படின்னு தெரியாது. இந்த ஊரில் விசேஷம் சாமிக்கு அப்படின்னு சொன்னால் எல்லா மக்களும் அப்படி ஒரு சொல்லவே முடியாத அளவுக்கு வந்து பொறுமையாக வந்து அவ்வளோ அழகாக சிற சீரும் சிறப்பாக பொறுமையாக போயிட்டாங்க. ஆனால் உண்மையால சொல்கிறேனுங்க, அப்படி இருந்துச்சுங்க பார்க்குறக்கு. நீங்கள் கண்டிப்பாக இந்த மக்கள் எங்கிருந்து எந்த இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் சொல்கிறேங்க, நீங்களும் பொறுமையாக பாருங்கள், தள்ளிடாதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தீர்த்தம் கொண்டு போகிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரமெல்லாம் இல்லைங்க, ஒரு அரை கிலோமீட்டரும் கூட வராதுங்க பார்த்தீங்கன்னா. ஆனால் அது போகிறதுக்கே ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும்னா பார்த்துக்கோங்களேன். ரெண்டு மூணு மணி நேரமா? இப்போ நான் வீடியோ எடுத்து ரெண்டு மணி நேரம் ஆச்சு. அதுக்கு முன்னாடி இன்னும் போகவே இல்லை, பக்கம்தான் நகர்ந்துருக்குது கோயிலுக்கு பக்கம். இதுலேருந்து என்ன தெரியுதுனாங்க, அவ்வளோ ஒரு பொறுமையாக மகிழ்ச்சியாக எல்லோரும் மனசு நிறைஞ்ச அந்த சாமிக்கு தீர்த்தத்தை கொண்டு போகும்போது சாமி நின்று பேசுங்க எல்லாத்துக்கூடையுமே. இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் சொல்கிறேன், நன்றி, வணக்கங்க. அந்த வீடியோ தள்ளாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள் என்னென்னு. இந்த வீடியோ கோயிலுக்கு போயிங்க, அந்த மக்கள் எல்லாமே அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக சாமியை பூஜையாக. இப்போ எல்லா கோயிலும் விசேஷம் நடந்திருக்குங்க. ஆனால் இந்த ஒரு கோயிலில் நடக்கிற மாதிரி எந்த ஊர்லேயும் இல்லைங்க. இந்த ஊருக்கு வந்து பாருங்கள். அடுத்த டைம் முன்னாடி லைவில் போடுறேங்க. இந்த ஒரு தேர் திருவிழா, தீர்த்த திருவிழாவை தேர் திருவிழான்னு சொல்கிற அளவுக்குங்க அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குதுங்க. ஆனால் ஒரு விஷயத்த சொல்லிடுறேங்க, இந்த இளைஞர் அணிகள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சீரு சிறப்புமாக ஓடி ஓடி எல்லாத்துக்கும் அன்னதானம் பரிமாறுறது என்ன ஏதுங்கிறது எல்லாத்தையுமே கேட்டு பொறுமையாக அன்போட அந்த ஒரு ஃபஸ்ட்டு இந்த மக்களுக்கு இளைஞர் அணிக்கு நான் ஒரு வணக்கத்தை சொல்லிடுறேங்க. இந்த பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம் ஒரு அவ்வளோ ஒரு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு பொறுமையாக எல்லோரும் வணங்கணும், சாமி கும்பிடணும் அப்படின்னு நினச்சதுனால இந்த ஊருக்கே மழை வருதுங்க. தீர்த்த திருவிழா. இந்த தீர்த்த திருவிழாவை பார்த்தீங்கன்னா உள்ள குழந்தையிலிருந்து அனைவரும் சந்தோஷமாக சந்தோஷமாக இருந்தாங்க. எத்தனை நாள்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாள்த்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சொல்ல முடியாத அளவுக்குங்க. ஏன்னா தீர்த்த திருவிழாங்க. எல்லா ஊர்லேயும் தேர் திருவிழான்னு சொல்லுவாங்க. இந்த ஊரில் தீர்த்த திருவிழா. தீர்த்த திருவிழாவே ஸ்பெஷல், ஊருக்கே ஸ்பெஷலுங்க. யாருக்காச்சும் தெரியுமா? வந்து பாருங்க. அப்படி பார்க்க முடியலையா அடுத்த டைம் லைவில் போடுறேங்க. அப்படி இல்லையா அந்த வீடியோவாவது முழுசாக கட் பண்ணாமல் தள்ளாமல் பாருங்கள், சரிங்களா? அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது.
இந்த குழந்தைங்க அனைவரும் பாருங்க. ஒரு இது எனக்கு எனக்கு தெரிஞ்ச இந்த ஒரு வீடியோ எடுத்ததில் ஒரு துளியும் கூட நான் விடலை. எல்லாத்தையும் கவர் பண்ணி எல்லாத்தையுமே. ஏன்னாங்க நம்ம எங்கள் வீட்டு விசேஷம் கிடையாதுங்க இது, மக்களோட கோயில். இந்த மக்களோட கோயிலில் யாரையாச்சும் சாமி மிஸ் பண்ண கரெக்டாக பார்த்தீங்கன்னா லீவ் டயத்தில் இந்த சாமி கோயில் விசேஷம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நான் கும்பாபிஷேக வேலை கொஞ்சம் லேட்டாக நடந்தால் லேட்டஸ்ட்டாக நடந்துருச்சுங்க. கோபுர அழகை சொல்லணுமே, சொல்ல சொல்ல பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்க தோணுதுங்க. கையை எடுத்தால் சாமி கும்பிட்டு போது வாங்க அப்படின்னு சொ சொன்னாலே தீர மாட்டேதுங்க. அவ்வளோ ஒரு இதுங்க. கையெடுத்து பார்த்தா கோபுரத்தோட அழகுங்க சொல்லவே முடியாத அளவுக்கு. முடிஞ்சா பக்கத்தில் எங்கேயாச்சும் இருந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்து பாருங்க. அவ்வளோ ஒரு இனிமையாக இருக்குங்க. ஒரு அமைதியே கிடைக்குங்க. அமைதின்னு சொல்ல முடியாத அமைதி. நம்ம எங்கே எதிர்பார்த்தாலும் இந்த மாதிரி அமைதி கிடைக்கவே கிடைக்காது. கன்ஃபார்மாக நான் அடித்து சொல்கிறேங்க. ஒரு ரெண்டு பேர் வந்து என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, தம்பி எங்கள் ஊரில் விசேஷம் நடந்துச்சு தம்பி, இதே ஒரு ஒரு கோயில் விசேஷம் நடந்துச்சு, நாங்கள்லாம் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தோமா நம்ம தெரியல. இங்கே எங்கள் ஒரு சொந்தக்காரர் இருக்கிறாங்க, கூப்பிட்டுருந்தாங்கன்னு வந்தேன். அப்படி இருக்குது தம்பி. ஏன் தான் இந்த ஊரில் நாம் இல்லையேன்னு எதிர்பார்க்குற தம்பி. இந்த ஊர் கோயில் மக்கள், இந்த மக்களை பார்த்துட்டு என்னால் இந்த சாமி கும்பிட்ற அவங்களோட அழகெல்லாம் பார்த்துட்டு பொறுமையாக இருக்கிறாங்களே, இந்த மாதிரி பொறுமையாக அந்த சாமி இருக்குங்காட்டி அவங்க எல்லாத்தையுமே பொறுமையாக. இந்த வீடியோ எடுத்துகிட்டு வந்ததில் எனக்கு என்னன்னே தெரியலைங்க. பார்த்தீங்கன்னா கோயில் பக்கத்தில் வந்துட்டேங்க. ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. மூன்றரை மணி நேரம் ஆச்சுங்களா? அதான் அதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த குட்டி தம்பிகளை எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கிறாங்க பாருங்க. இந்த பெரியவங்க, வயசு பையங்க, கோயில் கமிட்டி நீருமாக சொல்கிறேங்க, அற்புதமாக நடத்திட்டாங்க. இந்த மாதிரி ஒரு விசேஷம் எந்த ஊர்லேயும் நடக்காதுங்க. பாருங்க, அவ்வளோ ஒரு எல்லா ஊர் மக்களும் வந்து இந்த ஊரில் அவ்வளோ ஒரு டான்ஸ் ஆடலாம் பாடலாம் ஆடி தார தப்பட்டை கிளின்னு சொன்ன மாதிரி அற்புதமாக கொண்டு போகிறாங்க. அழகை பாருங்க, அந்த சாமியெல்லாம் கொண்டு போகிறது, தீர்த்தமெல்லாம் எவ்வளோ மக்கள் எப்படி கொண்டு போகிறாங்க பாருங்க, சொல்லவே முடியாத அளவுக்குங்க. நீங்கள் ஒரு நிமிஷம் வந்து பார்த்துட்டு போங்க. பக்கத்தால் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நின்று நீங்களே கையெடுத்துடுவீங்க. அந்த மாதிரி ஒரு விசேஷம், தரமான சம்பவங்கள். இனி கோயில் பக்கத்தால் வந்துருச்சுங்க. ரொம்ப சூடு பிடிக்க போகுதுங்க. இந்த இளைஞரணி பற்றி கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். இவங்கெல்லாம் கண்டிப்பாக எங்கிருந்தா நமக்கு அந்த ஆண்டவங்களே கொடுத்தவங்க. இவ்வளோ பொறுமையாக இருப்பாங்களா? இப்போ உடுமலைப்பேட்டையில் ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சுங்க. பக்கத்தால் சாமி வழிபாடு நடந்துச்சுங்க. சாமியை ஒரு அவ்வளோ ஒரு அவ்வளோ கிராண்டாக பண்ணாங்க. ஆனால் இங்கே சிம்பிளாக பண்ணுறாங்க. அத்தனை போலீஸ் பாதுகாப்பு அங்கே போட்டிருந்தாங்க. இங்கே ஒரு போலீஸ் கிடையாது, ஒன்றும் கிடையாது. எல்லாமே அந்த ஒரு இளைஞரணி பட்டாளம் தானுங்க. இந்த பட்டாளத்தால் யார் சொல்லணும்னா சாமியோட அருள் இருக்குங்காட்டி இவங்க பொறுமையாக அவ்வளோ ஒரு நீட்டாக பாருங்கள், எவ்வளோ வரிசையாக வர்றாங்கன்னு. எப்படிங்க இந்த ஊர் இது மாதிரி எங்கேயாவது நடக்குமா?
இந்த ஊரில் இல்லாத விசேஷம் எந்த ஊர்லேயும் இருக்காது. அப்படி ஒரு அற்புதமாக நடத்திட்டாங்க. நான் அடுத்த டைம் கண்டிப்பாக இந்த ஊர் விசேஷத்தை நான் ஃபஸ்ட்டே வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே வந்து வீடியோ எடுத்து உங்களுக்கு ஒரு பூரா லைவில் தான். வெயில் வேற தட்டி எடுக்குதுங்க. ஆனால் அதையெல்லாம் ஒரு பொருட்படுத்தாமைங்க அவங்க அந்த சாமியோட வேண்டி அந்த சந்தோஷத்தில் வரும்போது பாருங்க, வெயிலெல்லாம் அவங்க எதுவும் தெரியலைங்க. மேலே மோடம் போட்டுருக்குதுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மழை ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த ஊருக்கு நாலு நாளைக்கு மழை சொல்லியிருக்கிறாங்க திருப்பூர் மாவட்டத்துக்கு, அது தென் மாவட்டத்துக்கு. ஆனால் அதெல்லாம் வந்து சாமி வந்து இப்போ விலக்கி விட்டு எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் தீர்த்தம் கொண்டு வாங்கப்பா என் கோயிலுக்கு, ஆடி பாடி சந்தோஷமாக சந்தோஷமாக கொண்டு வாங்க, பொறுமையாக எந்த ரச்சையும் இல்லாமல் எந்த சல் சங்கடங்கள் இல்லாமல் தாளா மேளத்தோட இசையோட வாங்கப்பா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் விலக்கி கொஞ்ச நேரம் டைம் கொடுத்து வச்சுருக்குதுங்க. நாம் அந்த டயத்துக்குள்ளே கோயிலுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் பக்கம்தாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வந்துடலாம். கோயில் பக்கத்தில் வந்துட்டு இருக்கிற நெருங்கிட்டு இருக்கிறேங்க. பார்த்தீங்கன்னா பட்டாசெல்லாம் மூளை மூளைக்கு தட்டி எடுக்கிறாங்க. நாலு பக்கமும் பட்டாசு சவுண்டு தான் வானத்தையே பொழக்கிற மாதிரிங்க. மழை வராத மழை இவங்க வர வச்சிருவாங்க, இவங்க வர வைக்காட்டி சாமி வர வச்சிருங்க. அவ்வளோ ஒரு அற்புதம் பாருங்க எப்படி இருக்குதுன்னு. அற்புதம்னா அற்புதம். இவங்க இந்த ஊர் மக்கள் மாதிரி எந்த ஊர்லேயும் ஒற்றுமை இல்லைங்க. அவ்வளோ ஒரு ஒற்றுமையான மக்களுங்க, சொல்லவே முடியாத அளவுக்குங்க. கோயில் பக்கத்தால் வந்தாச்சுங்க. இந்த ஊர் தேர் திருவிழாவில் மன்னிச்சுக்கோங்க, தீர்த்த திருவிழாவிலிங்க அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சுங்க. எனக்கு வீடியோ எடுக்கிற எனக்கே பார்த்துக்கோங்க, ஒரு எல்லா ஊர்லேயுமே வீடியோ எடுத்து எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வீடியோ எடுத்து அவ்வளோதான் பேசிட்டு முடிஞ்சதுன்னு போயிடுவாங்க. ஆனால் எனக்கு அதை பற்றி சொல்ல சொல்ல ஆர்வம் ஜாஸ்தியாகுதுங்க. வீடியோ எடுக்க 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 அப்படியே ஒரு ஒருத்தரையும் கூட சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லுதுங்க. இவர் கையாட்டுற நம்ம நண்பர் தானுங்க. அவர் பேர் சதீஷ்குமாருங்க. பாருங்க குழந்தைகள்லாம் எவ்வளோ ஒரு தாள மேளத்தோட எப்படி வர்றாங்கன்னு பாருங்க. சந்தோஷமா சாமி பக்கத்தால் வந்துருச்சுங்க. குழந்தைகள்லாம் தூங்கிட்டாங்க, ஒரு அம்மா குழந்தைங்க. வேற மழை வர்ற மாதிரி கிளைமேட்டுங்க. கோயில் பக்கத்தால் நெருங்கியாச்சுங்க. கோயில் பக்கத்தால் வந்தாச்சுங்க. ஆனால் இந்த இளைஞரணிங்க ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டாங்க நமக்கு, இந்த ஊர் மக்களுக்கு எல்லாத்துக்குமேங்க. இந்த ஆம்பளைங்க பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பொறுமையாக வாங்க சாமி வாங்கம்மா போங்கம்மான்னு எல்லாத்தையும் சாமி சாமி சாமின்னு சொல்லி ரொம்ப நல்லா பேசுகிறாங்க. எனக்கே அவங்க கிட்ட ஒரு டைம் பேசினாலும் நூறு டைம் பேசுன மாதிரி இருக்குதுங்க. அவ்வளோ ஒரு வாங்க சாமி போங்க சாமி, அவ்வளோ ஒரு பொறுமையாக எந்த ஊரில் இந்த மாதிரி பார்க்கலைங்க. கோயிலோட அற்புதமாக பூரா மக்களும் தேர் திருவிழாவை ச மன்னிச்சுக்கோங்க, தீர்த்த திருவிழாவை கோயில் பக்கத்தால் கொண்டு வந்துட்டாங்க. கோயிலுக்குள்ளே வந்த பின்னாடிங்க சாமிக்கே ஒரு சந்தோஷம், அவ்வளோ ஒரு சந்தோஷம் சொல்லவே முடியாத அளவுக்குங்க. அது கண்டிப்பாக கோபுரத்தை பார்த்தாலே தெரியுதுங்க.
என்னன்னு சொல்லவே முடியல. மக்கள் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேனுங்க. கோயில் பக்கத்தில் வந்தாச்சுங்க. பொறுமையாக வந்த இளைஞர்களுக்கு அனைத்து பேர்த்துக்கும் சின்ன சிறு குழந்தையிலிருந்து பெரியவர் வரைக்கும் நன்றி வணக்கங்க. உங்களை வேண்டி இப்போ கோயில் பக்கத்தில் வந்தாச்சுங்க. கோயில் பக்கத்தில் வந்த மாதிரியே தெரியலிங்க. இன்னும் தூரமாக இருக்குன்னு நினச்சிட்டுங்க, இன்னும் டைம் இருக்குன்னு. ஆனால் நம்ம தம்பி பார்த்தீங்கன்னா டான்ஸ்லேயும் சும்மா இல்லைங்க, வெளுத்து கட்டிட்டாருங்க. இந்த கும்பாபிஷேக விழாவுக்கு அனைத்து பேர் அனைத்து ஊர்களுக்கும் மக்களுக்கும் காளியம்மன் பட்டத்தரசி ஆசை நல்லாசி என்றும். தம்பி ரொம்ப நேரமாக வீடியோ எடுக்கிறீங்களே, உங்களுக்கு கை வலிக்கலையான்னு கேட்டாங்க என்னைய. நான் இருந்துட்டுங்க இந்த மக்களோட அழகரை பார்த்துட்டுங்க, இந்த மக்கள் பொறுமையாக வர்றதை பார்த்துட்டுங்க, கை வலியெல்லாம் தெரியலிங்க. இந்த மக்கள் கூட இன்னும் இந்த இந்த தேர் திருவிழாவுக்கு வந்ததில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. அதனால இந்த அழகெல்லாம் நான் வீடியோ எடுத்து நான் டெய்லி பார்க்கணுங்க. அவ்வளோ ஒரு நிம்மதியாக இருக்குது மனசுக்கு. அதனாலங்க எனக்கு கை வலி தெரியல, மனசு வலி தெரியல. இந்த கோயிலுக்கு வந்து இந்த இடத்துக்கு வந்து இந்த ஊருக்கு வந்ததில் அவ்வளோ ஒரு சந்தோஷங்க எனக்கு. எங்கேயுமே அப்படி ஒரு நிம்மதி கிடைச்சது இல்லைங்க. இந்த ஊருக்கு வந்து அவ்வளோ ஒரு நிம்மதியாக இருக்குதுங்க. எல்லாத்தையும் பார்க்குற சந்தோஷமாக இருக்குதுங்க. அவ்வளோ ஒரு பொறுமையாக பாருங்கள். ஏதோ ஒரு வீடியோவில் ஏதோ ரசி இருக்குது, எல்லாம் நீட்டாக கொண்டு வந்து இந்த இளைஞரணிகளுக்கு பூராமே நன்றி வாழ்த்துக்களுங்க. பொறுமையாக நீங்கள் செயல்பட்டதுக்கு அற்புதமாக இருந்துச்சுங்க. சிறப்பான சம்பவங்களுங்க. உங்களை உண்மையால் வேண்டி பணி வன் நன்றிங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அவ்வளோ ஒரு தாள மேளங்களோட சொல்ல முடியாத அளவுக்கு அற்புதமாக நடத்திட்டாங்க. சின்னத்தனமாக இல்லைங்க. இதுக்கெல்லாம் வந்து அந்த சாமியோட அனுகிரகம் இருந்தால் தாங்க இதெல்லாம் கரெக்டாக செயல்படுத்த முடியும். அதோட மக்களோட சப்போர்ட் ரொம்ப இருக்குதுங்க. கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. அத்தனை மக்கள் சொல்லவே முடியல. எந்தெந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்கன்னா ரொம்ப நானே பார்த்தீங்கன்னா எண்பது கிலோமீட்டருக்கு அந்த சைடுலேருந்து வந்து இந்த சைடு சொந்தக்காரர் சொன்னாங்க, கோயில் கும்பாபிஷேகம் இருக்குதுப்பா வந்துருப்பா அப்படின்னு. வந்தேங்க. இங்கே வந்து பார்த்தாங்க, இந்த ஊர்லேயே இருந்துடலாம்னு தோணுதுங்க. டெய்லி இந்த சாமி கோயிலை பார்த்துட்டு இங்கேயே இருந்துடலாம். அவ்வளோ ஒரு அற்புதமாக பண்ணிட்டாங்க. முடிஞ்சால் வந்து இந்த கோயிலில் சாமி கும்பிட்டு ஒரு கால் மணி நேரம் வெயிட் பண்ணி சாமியை பார்த்துட்டு பொறுமையாக இருந்துட்டு நீங்கள் எதிர்பார்க்குற நிம்மதி இங்கே கண்டிப்பாக கிடைக்குங்க. என்னால் கண்டிப்பாக அடித்து சொல்ல முடியும். ஏன்னா ரொம்ப டென்ஷனாக இருந்துச்சுங்க. ஆனால் இந்த கோயிலுக்கு வந்த பின்னாடி, இந்த ஊர் மண்ணை மிதித்த பின்னாடி ஒரு டென்ஷனெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியல. அவ்வளோ ஒரு ஜாலியாக பொறுமையாக இருக்குதுங்க. கோயில் பாருங்கள், அவ்வளோ ஒரு அற்புதமாக கட்டிங்க. எல்லோரும் வந்து சாமி கையெடுத்து கும்பிட்டு பொறுமையாக கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பொறுமையாக போங்க அப்படின்னு சொல்கிற.
சொல்லவே முடியாத அளவுக்கு அற்புதமாக இருக்குது பார்த்தீங்களா கோயில். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு நிம்மதியாக பொறுமையாக கண்டிப்பாக. அந்த ரெண்டு பேரும் நமக்கு தெரிஞ்சவங்க தானுங்க, அவங்க சொந்தக்காரர் தானுங்க. நம்ம விநாயகர் கோயிலுக்கிட்ட வந்தாச்சுங்க, கணபதியை. இந்த ஊரில் நடந்த விசேஷத்துலைங்க எல்லாத்துக்கும் மக்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப இருக்குதுங்க. அந்த சாமியோட சப்போர்ட் ரொம்ப இருக்குதுங்க. கருக்கள் வேறு ரொம்ப ஏறிட்டு இருக்குதுங்க. மழை வர்ற மாதிரி ஆயிடுச்சுங்க. ரொம்ப தீர்த்தம் கோயிலுக்குள்ளே வந்த பின்னாடி கண்டிப்பாக மழை வந்துருன்னு தோணுதுங்க. கண்டிப்பாக வந்துடுங்க. ஏன்னா சாமி மனசு நிறைஞ்சிருக்குதுங்க. குளிர்ந்து அவ்வளோ ஒரு பொறுமையாக காற்று மக்களோட தீர்த்தம் வந்த பின்னாடி சாமி ஏற்றுக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு ஆர வாரலோட ரெடியாக இருக்குதுங்க. மக்கள் எல்லாமே வந்து தீர்த்தத்தை இறக்கி வச்சாங்கன்னா மழை கண்டிப்பாக வந்து இறங்கிருங்க. நீங்கள் யாரும் வீடியோக்கோசரம் சும்மா பொய்ன்னு நினச்சிடக்கூடாது. மேலே பாருங்கள், மேக மூட்டத்தோட மழை கொம்ப ரெடியாக இருக்கிறான். நான் நம்பாமல் இருக்கிறீங்க, சாமி அத்தனை பேர்த்துக்கு வந்துருங்க. இவன் இந்த ஊர் இளைஞரைய தார தப்பட்டை அடிக்க ஆரம்பிச்சாங்கன்னா சாமி நின்று விளையாண்டு போகுங்க. அற்புதமாக இருக்குங்க பார்க்குறக்கே, கண்கொள்ளாத காட்சிங்க. சாமியோட சாமியோட மனசு குளிர்ந்துருச்சுங்க. அதனால மலையோட கொம்பனோட ரெடியாக வர்றாங்க. இப்போ தீர்த்தமெல்லாம் போய் சாமிக்கு முன்னாடி வச்சு அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா இங்கே மழை தான் சாங்க கொம்பை இறங்கிடுவாங்க. கொம்பை இறங்குனா ஊர் வெள்ளம்தான். வெள்ளம் வந்துச்சுன்னா மக்கள் மனசு சந்தோஷம்தான். எல்லோருக்கும் நல்லா வேலை இருக்குது. ஆடு மாடு எல்லாமே புல்லுக அது இதுன்னு எல்லாமே சீ உல ஊரே செழிப்பாக இருக்குங்க உலகமேங்க. இந்த ஊரில் அப்படி ஒரு சாமி குளிர்ந்து இந்த ஊரில் வந்து இப்படி ஒரு அற்புதமாக இருக்குங்க பார்க்குறக்கே, சொல்லவே கூடாதுங்க. வந்து பாருங்க. அடுத்த டைமு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை தள்ளாமல் பாருங்கள் பொறுமையாக. அற்புதமாக இருக்குதுங்க. அவ்வளோ ஒரு இளைஞரணிகளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பெற்றிருக்குங்க, கடமை பெற்றிருக்குங்க. நான் இவங்களை சொல்லணுன்னாங்க, இவங்களுக்கெல்லாம் வந்துங்க கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேங்க. பொறுமையாக எல்லா மக்களையுமே பொறுமையாக அன்போடு வரவழைச்சி இளைஞரணிகளுக்கு ரொம்ப சந்தோஷங்க. நன்றி, வணக்கங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த இளைஞரணி பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. அதனாலங்க நீங்கள் சாமி இந்த சைடு குளிர்ச்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி போட்டு வெளியே வந்து தார தப்பட்டையை போட்டு அடித்து கிழிச்சு எரிஞ்சு அந்த அளவுக்கு சந்தோஷமாக டான்ஸ் ஆடி அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்திருக்கிறாங்க. அந்த டான்ஸ் நீங்கள் பார்க்கணுமில்லங்க. ஸ்கிப் பண்ணாதீங்க, தள்ளி விடாதீங்க, கொஞ்சம் லைட்டாக வெயிட் பண்ணுங்கள். இது என்ன ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. மேலே தாளங்களோட நம்ம இளைஞரணிகளுக்கு, இந்த குழந்தைகளுக்கு, இந்த தம்பி அனைவருக்கும். இன்னும் ஆரம்பிக்குது பாருங்க, அவ்வளோ ஒரு அற்புதமான டான்ஸுங்க. இது நேரில் இருந்தால் நான் உங்களுக்கு சின்னதாக, ஏன்னா இன்னும் அடுத்த ஒரு வீடியோ இருக்குதுங்க, அதில் ஃபுல்லாக இன்னும் இதில் என்னென்ன விட்டு போனதோ அது பூராமே அதில் வருங்க. அதுக்கோசரங்க லைட்டாக ஸ்கிப் பண்ணி வைக்கிறேங்க. உங்களுக்கு அடுத்த வீடியோவில் ஃபுல்லாக எதுவுமே மிஸ்டேக் இல்லாமல் கரெக்டாக வந்துடுங்க. ஃபுல் வீடியோ வந்துடுங்க. இந்த கோயிலை பற்றி இந்த ஒரு ஆட்ட பாட்டத்தோட இளைஞர்கள் எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்திருக்கிறாங்கன்னு நீங்கள் கொஞ்சம் பாருங்க தெரியும். இந்த குழந்தை எவ்வளோ ஒரு சந்தோஷமாக ஆடுறாங்க பாருங்க. இந்த குழந்தைங்க மனசில் அந்த சாமி அவ்வளோ ஒரு அற்புதமாக குடிக்கொண்டு இருக்குதுங்க. அவ்வளோ ஒரு அற்புதமாக டான்ஸ் ஆடுறாங்க பாருங்க. இந்த டான்ஸ் எல்லாம் பார்க்கும்போதுங்க எனக்கே ஆடணும்னு தோணுதுங்க. ஆனால் நான் ஆடினா உங்களுக்கு வீடியோ எப்படி பார்ப்பீங்க நீங்கள்? அதனால நான் பொறுமையாக அவ்வளவும் உங்களுக்காக நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேனுங்க. இதான் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க சொல்லவே முடியாத அளவுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமாக ஆடி இருக்கிறாங்க. உங்களுக்கு அடுத்து வர்ற வீடியோவில் பூரா ஒரு சின்ன மிஸ்டேக் இல்லாமல் அவ்வளோ ஒரு அற்புதமாக தர்றேங்க. அவ்வளோ ஒரு இனி இனிமையாக இருக்குது பார்க்குறக்கே, அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குதுங்க. இந்த மாதிரியெல்லாம் டான்ஸ் ஆடுவாங்களா பாருங்க பாருங்க. தம்பியோட ஆட்டமேங்க தீர்த்த தேர் திருவிழாவில் பார்க்கும்போதுங்க பயங்கரமாக டான்ஸ் ஆடுறாங்க எல்லாரும். அவங்களோட அடி தாள தப்பட்டைகள்லாம் பார்த்தாங்க. அஜித் சொல்கிற மாதிரி, விஜய் சொல்கிற மாதிரிங்க. இனிமேல் ஆரம்பம், இனிமேல் அட்டகாசம். வெயிட் பண்ணுங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான டான்ஸுங்க. வீடியோவை தள்ளி விட்டு நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம்? ஒன்றும் இல்லைங்க, தேவையில்லாத பார்ப்போம். ஆனால் அந்த வீடியோ பாருங்கள், அவ்வளோ ஒரு பெருமையாக, எப்படி ஒரு சந்தோஷமாக. இந்த மாதிரி ஒரு விசேஷத்தை நான் இனிமேல் பார்ப்பேனா என்னன்னு எனக்கு தெரியலைங்க. அப்படி இருந்துச்சுங்க வித்தியாசம்னா வித்தியாசம் சொல்ல முடியாத அளவுக்குங்க. மீண்டும் நாலு மணிக்கு ஒரு முளைப்பாரி எடுத்துகிட்டு வர்ற வீடியோ இருக்குதுங்க. அந்த வீடியோ உங்களுக்கு நான் கொடுக்குறேங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. அற்புதமாக இருக்குதுங்க பார்க்குறக்கே. அவங்க அவ்வளோ ஒரு வேலைக்கு போயிட்டு ஒரு இதுவும் இல்லைங்க, ஒரு டான்ஸ் பழகல, ஒன்றும் பழகலைங்க. அவங்க அவங்க வாட்டில் வந்து எடுத்தாங்க, தாரத்தப்பட்டை எடுத்தாங்க. எடுத்துட்டு அப்படியே ஆடுறதுக்கு அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஆடிட்டு, ஆனால் அற்புதமாக பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு எனக்கு தெரியலைங்க. இப்படியெல்லாம் சாமி ஒரு எல்லாமே அவங்களுக்குள்ள ஒரு ஆன்மீக கடவுள் இருக்கிறார். அது எப்படி பாருங்க, அவ்வளோ ஒரு டான்ஸ் அற்புதமாக இருக்குங்க. நன்றிங்க. பயங்கரமாக இருந்துச்சு டான்ஸ், சொல்லவே முடியாத அளவுக்கு. இது அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல் வீடியோ கண்டிப்பாக வருங்க. வெயிட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த அம்மா வந்து பொறுமையாக சொல்கிறாங்க, என்னென்னுங்க தம்பிலாம் நாலு மணிக்கு மீண்டும் முளைப்பாரி எடுக்கணும், பொறுமையாக இருங்க, நாலு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் மீண்டும் அப்படின்றாங்க. அவங்கெல்லாம் எங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் பொறுமையாக தான் நடிக்கிறோமா அப்படின்னு சொல்லி அவங்க பணிவோடு கேட்டு அவ்வளோ ஒரு அற்புதமாக டான்ஸ் இன்னும் ஆடிட்டு இருக்கிறாங்க. அடுத்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம்.